யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து குரு பகவான் பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று காண உள்ளோம். கன்னிராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து சனியாக இருந்த, அஷ்டமத்து குருவாக இருந்த குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமாக வந்து அமர்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் அற்புதமான பாக்கியஸ்தானம் என்று கூறுவார்கள். உங்கள் ராசிக்கு இதுவரை அஷ்டமத்திலிருந்து ஆட்டி படைத்தார் என்று கூட சொல்லலாம். தொழிலில் தடங்கள், குடும்பத்தில் பிரச்சனை, வரவுக்கு மிஞ்சின செலவு, எப்படி பார்த்தாலும் செலவை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சிக்கல், ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அல்லது வெளியூர் சென்று இருக்க ஒரு சூழ்நிலை, இன்னும் பல பல இப்படி இருந்தது. கை கெட்டது வாய் கெட்டவில்லையே என்ற மன உளைச்சல். உங்களுக்கு வர வேண்டிய பதவி கூட அடுத்தவர்களுக்கு போய்விட்டது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை அடுத்தவர்களுக்கு கிடைத்து விட்டது. டிஎன்பிஎஸ்சியில் எழுதும் மாணவர்களுக்கு ஒரு மதிப்பெண் போய்விட்டதே, ஒரே ஒரு பாயிண்ட் போய்விட்டது என்று இப்படி மான பல உளைச்சல் கன்னிராசிக்காரர்கள் சொல்லி மாளாத அளவுக்கு சிக்கல்கள் அத்தனையும் இந்த ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நீங்கள் பட்ட துன்பங்களும் பட்டு வரும் கஷ்டங்களும் நீங்கி ஒரு அற்புதமான ஒரு நிலையை தரப்போகிறது. பொதுவாக குரு பகவான் கன்னி ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதி ஆவார். நாலாம் இடம் ஒரு கேந்திரம், ஏழாம் இடம் ஒரு கேந்திரம். அவர் ஒன்பதாம் இடத்தில் வந்து அமர்வது திரிகோணம் என்று கூறுவார்கள். திரிகோணஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று கூறுவார்கள். ஒன்பதாம் இடம் என்றால் பாக்கியங்கள். பார், அனைத்து பாக்கியமும் வந்து சேரப்போகிறது. பாக்கியம் என்றால் என்ன? திருமணம், புத்திரப்பேறு, வேலை கிடைத்தல், அரசியலில் உயர் பதவி, அரசாங்கத்தில் பதவி உயர்வு, நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் ஜெயமாக வெற்றி முடியும். புகழ்பெற்ற வக்கீல்களாகவோ, புகழ்பெற்ற டாக்டர்களாகவோ, புகழ்பெற்ற இன்ஜினியர்களாகவோ, சில ஒரு சிலர் ஐஏஎஸ் படிக்க வேண்டும் என்றால் அது இந்த ஆண்டு நிறைவேறும். ஏனென்றால் ஐஏஎஸ் படிப்பவர்களுக்கு இது அற்புதமான ஒரு காலம். மேலும் உயர் பதவிக்கு வர வேண்டும் நினைப்பவர்களுக்கு இது பொற்காலம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் அற்புதமான இடத்தில் குரு பகவான் அமர்ந்து இதுவரை உங்களுக்கு இடர்பாடாக இருந்தது இல்லையா? கூட இருந்தவர்களே கோல் சொல்லியது, சில விஷயங்களில் நீங்களே உங்கள் அறியாமல் சில கவனக்குறைவுகள் ஏற்பட்டது, உங்களிடம் இருந்த நண்பர்கள் கருத்து வேறுபாடால் பிரிந்தது, உறவினர்கள் கருத்து வேறுபாடால் பிரிந்தது, அரசியலில் நீங்கள் ஒன்று சொல்லப்போய் அது அடுத்தவர்களுக்கு தவறாகப்பட்டு அதன் பொருட்டு உங்களுக்கு கருத்து வேறுபாடு, இப்படி மன உளைச்சலில் இருந்து உங்களுக்கு முறையாக வந்து சேர வேண்டிய அரசியல் பதவிகள், அரசாங்க சலுகைகள், அரசாங்கத்தில் கிடைக்க வேண்டிய ஒரு நட்பர்கள், அதேமாதிரி காலேஜு பள்ளி இது போல உயர் பதவி இப்போ சொல்லுங்க இல்லையா, லெக்சர், முன்ன இது போல பெரிய உயர் பதவி இல்லையா, அதை மாதிரி இருப்பவர்களுக்கு தடைபட்டு வந்தது. இனி அந்த தடையின்றி நல்லபடியாக ஒன்று கட்டி நீங்களே முயற்சி செய்து புதிதாக ஒரு காலேஜோ அல்லது புதிதாக ஒரு பள்ளிக்கூடமோ கட்ட வேண்டும் என உங்களுக்கு சிந்தனை இருந்தால் நீண்ட நாள் கனவாகவும் இருக்கும். ஏன்னா கன்னிராசிக்கு எழுத்தாற்றல் பெற்றவர்கள், கன்னியாராசிக்கு இது ஒரு அற்புதமான காலம். மேலும் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் ப்ரமோஷன், அதை எழுதி பதவி உயர்வு பெற வேண்டும் என்றால் அதுக்கு இது நல்ல ஒரு காலம். நீங்கள் எழுதினால் நிச்சயமாக உங்களுக்கு அதில் வெற்றி பெற்று உயர் பதவி அடைவீர்கள். மேலும் திருமணம் காலதாமதமாகி வந்த கன்னியாராசிக்கு இந்த ஆண்டு நல்லபடியாக உங்கள் மனதுக்கேற்ற மணமகளோ மணமகனோ வந்து சேருவார்கள். மேலும் நீங்கள் நீண்ட நாளாக சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று இருந்தீர்களா, அது உங்கள் சொ அதாவது பிதா சொத்துன்னு சொல்லுவாங்க, தாத்தா சொத்துன்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடம் அப்பாவை குறிக்கிறது. அதுபோல் தந்தை வழியில் வந்த சொத்து உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைத்து கண்டிப்பாக கன்னியாராசிக்காருக்கு சொத்து கிடைக்கும். அதே சமயம் தாய் சொத்தும் கிடையாது. ஏன்னா நாலுக்கு அதிபதி குரு பகவான், ஏழுக்கு அதிபதியும் குரு பகவான். மனைவி பொருட்டும் வரும் அல்லது கணவர் பொருட்டும் வரும். கன்னிராசிகளை கண கணவன் மனைவி இருபால் உண்டு இல்லையா, இதுபோல் அது மாதிரி சொத்து வந்து நீங்கள் எதிர்பார்த்தபடி அழகான வீடு கட்டி அதில் குடியேற வைக்கப் போகிறார் இந்த குரு பகவான். நீங்கள் எதிர்பார்த்தபடி வாகனம் வாங்க நினைச்சு நாலாம் இடம் வண்டி, ஏழாம் இடம் வியாபாரம், வியாபாரமும் பண்ணணும், வியாபாரத்துக்கு தகுந்த வண்டி வேணும்னு நினச்சிக்கிட்டு கற்பனை பண்ணிருக்கீங்களா, அதை வந்து நீங்கள் இது வரைக்கும் வண்டி வாடகை ஓட்ட நினச்சிங்களா, சொந்தமாக வாங்க போய் கொடுக்க போகிற இந்த குரு. ஏன்னா பாக்கியத்துக்கு வந்துட்டார்ல, அதனால் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்ந்த குரு புத்தம் புது வாகனத்தில் உங்களை பவனி வர வைக்கப் போகிறார். அரசியலில் உயர் பதவி உங்களை தேடி வரும். அந்த பதவி வந்து இது போன ஆண்டே வர வேண்டியது இப்போ தள்ளி வருதேன் என்று மகிழ்ச்சியோடு நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அஷ்டமத்தில் இருக்க சொல்ல குரு பகவானே அதை தடுத்திருக்கலாம், அதே ஒரு சில காரணத்தாலும் தடுத்திருக்கலாம். அதே சமயம் எட்டாம் இடத்தில் இருந்து உடல் ஆரோக்கியம், கடன் சுமை இருந்தது சார், மறைமுக எதிர்ப்புல அத்தனையும் ப சொல்லுவாங்களே, பனியை அதுக்கு அதிகாலை பனி எப்படி கதிரவனை கண்டவன் விலகுதோ அதே போல் அனைத்து மறைமுக எதிர்ப்புகளும் இதுவரை உங்களை பின்னாடி குறை சொல்பவர்களும் அந்த குற்றத்தை உணர்ந்து அது அதுபோல் இல்லை என்று அவர்களை மனம் மாற்றிக்கொண்டு உங்களிடம் ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது நட்பு பாராட்டுவார்கள். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். வெளிநாடு அல்லது வெளியூரில் வேலை நிமித்தமாக சென்று உள்ளவர்கள் சொந்த ஊர்களுக்கு வந்து குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு காணப்படுவார்கள். நீண்ட நாள் புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு கன்னிராசிக்காரர்கள் புத்திர பாக்கியம் கிடைக்கும். அற்புதமான ஒரு காலம் இது. நீங்கள் ஏதாவது உயர் பதவிக்காக அதை எதிர்பார்த்திருந்தீங்களா, அது வந்து சேரும். அதன் பொருட்டு உங்களுக்கு உயர் பதவி மூலியமாக இன்னும் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்கள் கட்டிடத்துறையோ அல்லது ஐடி பிரிவிலையோ இல்லை நெட் துறையிலையோ இல்லை தகவல் துறையிலோ இருந்தால் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம் இது. கொடி கட்டி பறக்கப் போகின்றார்கள். கன்னியாராசிக்காரர்கள் வாகனத்தில் புத்தம்புது வாகனங்கள் வாங்க போகிறார். வாடகை வண்டி வச்சா சொந்த வண்டி வாங்க போகிறீங்க, வாடகை வீட்டில் இருக்க சொந்த வீட்டுக்கு போவீங்க. ஒரு காலேஜிலோ ஒரு இதில் வேலை செய்து ஸ்கூலில் நம்ம கட்டலாம் சரியா நம்ம செய்யக்கூடாதுன்னு அந்த எண்ணம் தோணும். நீங்கள் கணக்கில் இல்லையா, புத்திசாலி, எழுத்தாற்றல் பெற்றவர்கள், எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு அற்புதமான ஒரு உண்டும். அல்லது படித்து முடித்தவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி இருந்தால் அவர்களுக்கு இது பொற்காலம். ஏன்னா போன வாட்டி விட்டதை இந்த வாட்டி கோட்டையை பிடிச்சுன்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக அதில் ஜெயமாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறீங்க. கன்னிராசிக்காரர்களே, உடல் ஆரோக்கியம் விலகும். ஒன்றே ஒன்று தான் கன்னிராசிக்கு, சோம்பேறித்தனத்தை விட்டுடுங்க.
உங்களுக்கு இயற்கையிலே அது அமைஞ்சிருக்குது. அந்த சோம்பேறித்தனை விட்டால் சுறுசுறுப்பு, மேலே கணக்கு போட்டு எதிலையும் வெற்றி பெற்று சாதிக்கக்கூடியவர்கள். அரசாங்க பதவி உங்களுக்கு காத்திருக்கிறது, அரசியல் பதவி காத்திருக்கிறது, உயர் பதவி காத்திருக்கிறது. வங்கி அதை சொல்ல வங்கி அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி அனைத்து வெற்றி பெற இந்த பாகிஸ்தான குரு உங்கள் அப்பா சொத்து கிடைக்கும் போது புது வீடு கட்டி குடும்பம் போகிறீங்க. எடுக்கிறது எல்லாமே ஜெயமாக இந்த பாக்கிய குரு உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலைப்பாட்டை பண்ணி உங்கள் கனவு பலிக்க போகிறது. நீ ஒரு கனவு கண்டிருப்பீங்களா? நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், சாதிக்கணும். அது விளையாட்டு. ஏன்னா விளையாட்டுனா புதன் தான். இப்போ கலைகள் அறுபத்தி நாலுக்கும் புதன் தான் சொல்லுவாங்க. அந்த கலைனா எல்லாம் சேர்ந்து போச்சு. சினிமா துறை, எழுத்தாற்றல், விளையாட்டு, சிலம்பு போட்டி, இன்னும் எத்தனையோ சொல்லலாம். அத்தனைக்கும் வந்து இந்த புத பகவான் அருள் பெற்றவர்கள் நீங்கள். அதே சமயம் எதைக்குமே நீங்கள் வந்து கவலைப்பட மாட்டீங்க. மனதில் ஒன்றை வைத்தால் அதை வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற லட்சியத்தோடு இருப்பீர்கள். போராடி கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த பாக்கிய குரு அற்புதமான ஒரு யோகத்தையும் உயர் பதவியும் அரசியல் பதவியும் அரசாங்கத்தில் நல்ல ஒரு நற்பெயரும் உங்களுக்கு அரசாங்க வெகுமதி வந்து சேரப்போகிறது. கன்னியாராசி அன்பர்களே, இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.